Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி பால்வாடிக்கு வந்துட்டு வேலைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 7200 வேலைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடலூர் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் 222 பேருக்கு வேக்கன்சி இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்க்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நெட்டில் குரோமில் போயிட்டு ICDS அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா வரும். இந்தியன் சைல்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீமில் அதுதான் அங்கன்வாடி ஸ்கீம் வரும். ஸோ அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, பால்வாடி டீச்சருக்கு வந்துட்டு +2 பாஸ் இருக்கணும். தமிழ் வந்துட்டு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் நல்லா. அங்கன்வாடி உதவியாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு 10th pass இருந்தால் போதும். சமையல் உதவியாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு 8th pass இருந்தால் போதும். 3 நிலையாக பிரித்து vaccancy அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு 10th mark sheet, 12th mark sheet, ஜாதி சான்றிதழ். ஜாதி சான்றிதழ் எதுக்குன்னே எனக்கு தெரியல, ஆனால் கேட்டிருக்காங்க, கம்பல்சரி வைக்கணும். அப்புறம் TC, Aadhaar card, voter ID, ration card, இது எல்லா ப்ரூஃபும் கொடுக்கணும். நம்ம வந்துட்டு ஜாதி சான்றிதழ் வந்துட்டு எடுத்து கொடுக்கணும். ஆனால் அதன் அடிப்படையில் வேலை கொடுக்குறாங்களான்றதும் எனக்கு டவுட் தான். ஏன்னா அதுலேயும் SC ST அப்படின்னு அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க கொஞ்சம் நிறைய வேக்கன்சி. ப்ளஸ் கணவர் இல்லாதவங்க, கணவர் கைவிட்டவங்க, வேறு எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இந்த நிறைய இது வரும் இல்லையா கேட்டகரிஸ், ஊனமுற்றோர் அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் வேக்கன்சி சேர்த்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 10th pass பண்ணியிருந்தீங்கன்னா இல்லை 12th pass பண்ணியிருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஜாபுக்கு போகணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். 20 இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 24 வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே அப்ளை பண்ணலாம். ஜாதி சான்றிதழ் இல்லை அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா 2 டேஸில் வந்துடும் ஆன்லைனில். அதை வச்சு அப்ளை பண்ணலாம். ஒரு ஃபோட்டோ எடுத்து விஏஓ கிட்ட சைன் வாங்கி ஆன்லைனில் பண்ணுங்கள், உடனே கொடுத்துருவாங்க. இது வந்துட்டு என்னுடைய 10th mark sheet. 10th வந்துட்டு 2009 முடித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன், தமிழ்நாடு அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. 500க்கு 389. இந்த மேக்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் எனக்கு பிடிக்காத சப்ஜெக்ட். எல்லாத்துலேயும் பாருங்கள் 80க்கு மேலே, மேக்ஸை மட்டும் பாருங்கள் 56 எடுக்கவே திணறினேன். அடுத்தது மேக்ஸே இல்லாத குரூப் வேணும்னு +2ல் பியூர் சயின்ஸுக்கு போனேன், 971. எவ்வளோ மார்க் எடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்றது தான் இப்போதைக்கு என்னோடய நிலைமை. பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன். இது வந்துட்டு காலேஜில் கொடுத்த டிசி, +2ல் கொடுத்த டிசியை வாங்கிட்டாங்க. ஒரு இது கூடமே கிடையாது. குட், எல்லாமே குட்டு தான். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன். 2011 to 15 batch.
சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தேன். மார்க் ஷீட்டும் இருக்குது. ஆனால் ஒரு அங்கன்வாடி டீச்சர் வேலையாவது எனக்கு கொடுங்கடா, கவர்மெண்ட் ஜாப்னு கதறினா கூட கொடுப்பாங்களான்னு தெரியலை. என்கிட்ட வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் 10th கொடுத்தது தான், அதையும் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அப்ளை பண்ணி இன்றைக்கி தான் போயிட்டு கேட்டு விஓ கிட்டே சைன் வாங்கி அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். அது வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ ஜாப் கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் தெரியலை. கிடைச்சா நல்லாயிருக்கும்னு ஒரு ஒப்பீனியன், அவ்வளோதான். நான் வந்துட்டு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறது தான் எனக்கு மெயின் திங். இருந்தாலும் கொடுத்து பார்ப்போமே. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க வாய்ப்பு இல்லைன்னு. ஸோ நம்ம ட்ரை பண்ணுவோம். எல்லா குவாலிஃபிகேஷன் நமக்கு இருக்குது, அதனால் ட்ரை பண்ணலாம். எங்கள் ஏரியாலே 4 வேக்கன்சி இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் டீட்டெயில் கலெக்ட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் நமக்கு கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் உங்கள் ஏரியாவில் ஐசிடிஎஸ்ல அடித்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பேரை போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அது வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு அப்ளிகேஷன் வாங்கி அதை ஃபில் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி இது எல்லாத்தையும் ஜெராக்ஸ் வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வட்டார வளர்ச்சி அலுவலகம், குழந்தைங்க அந்த அங்கன்வாடிக்கு ஒரு மையம் இருக்கும், அதனுடைய ஹெட் ஆஃபீஸில் போய் கொடுங்க. கிடைச்சாலும் கிடைக்கட்டும், ட்ரை பண்ணுங்கள், விடாதீங்க. Thank you.